தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தா வாரத்துக்கு அஞ்சு நாள் இங்கதான் இருக்காரு இல்லையா? மழை வெள்ளம் வந்தா வர மாட்டார், தேர்தல் வந்தா வராரு. அந்த பிரதமர் ஒரு முறை கூட மணிப்பூருக்கு சென்று அந்த மக்களை சந்திக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அரசுதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி அரசு. இதுக்கு இன்னும் இருபது டோல்கேட் கொண்டு வரும் போதுதான் மத்திய ஒன்றிய அரசாங்கம். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த டோல்கேட் எல்லாம் என்ன பண்ண போறோம்? எல்லா டோல்கேட்டையும் மூட போகிறோம்.
வெள்ளக்கோவிலில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளரை ஆதரித்து கனிமொழி பிரச்சாரம். tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் கடைவீதி பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து திமுக மாநில மகளிரணி செயலாளர் கனிமொழி பிரச்சாரம் மேற்கொண்டார். வெள்ளக்கோவில் கடைவீதியில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக மகளிரணி செயலாளர் கனிமொழி பேசியபோது,
பதினஞ்சு லட்சம் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன் நாங்க சொன்னாங்களா? வரல. சரி, பரவாயில்ல, நீங்க எப்ப எதை சொன்னாலும் செய்ய மாட்டீங்கன்னு விட்டுட்டீங்க. உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க போட்டு வச்சிருக்க காசு கம்மியா இருந்தா அந்த காசையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கம்மியா இருக்கு அக்கௌண்ட்ல, இல்லையா? இது ஒரு அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்து காசு கொடுக்கறதுக்கு என்னென்ன வழி பார்க்குது. வீட்டுல இருந்தா ஆயிரம் ரூபாய் செல்லாது, ஐநூறு ரூபாய் செல்லாதுன்னாங்க. அதுக்கு பதிலாக ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் செல்லாதான். இப்ப இப்படி ஒரு சோமாரி தனமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி ஆட்சிக்கு வந்த பொழுது கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு. சொன்னாரா? அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? நானூத்தி பத்து ரூபாய். இப்ப கேஸ் சிலிண்டருடைய விலை என்ன? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. அவங்க இப்படிதான் வாக்குறுதியை நிறைவேற்றாங்க. டபுள். நாம் ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பிற்கு வரும் பொழுது முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், கேஸ் சிலிண்டர் விலை என்னைக்கு கொடுக்க போறோம், எவ்வளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. உதயசூரியனுக்கும் கேஸ் சிலிண்டர் விலைக்கும் இப்படிதான் கையை காட்டணும் இல்லையா? கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு. அதே போல பெட்ரோல் எவ்வளோ? இப்ப அங்க இருக்கு பெட்ரோல் விலை. நம்ம ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலை என்ன? எழுபத்தி ஐந்து ரூபாய். அங்கே ஒருவருக்கு ஒருவர் இடையே பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை பிரிக்கிறாங்க. மணிப்பூர்ல பிஜேபி ஆட்சி செய்த மாநிலத்துல இவங்க அரசியல் ஆதாயத்துக்காக உருவாக்கின பிரச்சனை இன்று வரை ஒரு வருடத்துக்கு மேலாக அங்கே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு பெண்கள் எவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டார்கள், எவ்வளவு குரூரமாக நடத்தப்பட்டார்கள் நம்ம செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் போய் அந்த பெண்களை சந்தித்தோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்தோம். இதுவரை எந்த நிவா நிவாரணமோ அதுக்கான பேச்சுவார்த்தைகளோ நடைபெற்று அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ப்பதற்கு வழிவகை செய்யவில்லை. பிரதமர் ஒரு முறை உலகம் பூரா போற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தா வாரத்துக்கு அஞ்சு நாள் இங்கதான் இருக்காரு இல்லையா? மழை வெள்ளம் வந்தா வரமாட்டார், தேர்தல் வந்தா வராரு. அந்த பிரதமர் ஒரு முறை கூட மணிப்பூருக்கு சென்று அந்த மக்களை சந்திக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அரசுதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி அரசு. ஆனால் இந்த தேர்தல் என்பது இன்னொரு விடுதலை போராட்டம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை பிரிச்சுட்டு இருக்க ஆளுங்க இருந்து ஏழை எளிய மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஆட்சி இருந்து பெண்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக இந்த தேர்தலிலே நாம் வாக்களித்து வெற்றி காண வேண்டும். விவசாயிகள் இப்ப மறுபடியும் போராடிட்டு இருக்காங்க. என்ன அடிப்படை பழைய ஆதார விலை விவசாயிக்கு எந்த விவசாயிக்கும் பெரிய வருமானம், அந்த கடனை கட்ட முடியல. லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் மோடியுடைய ஆட்சியில செய்யணுங்கிறதுக்காக செய்யறாங்க.
செட் ஆயிடுச்சு சொல்லுங்க
இது அதானி அம்பானிக்கான ஆட்சியே தவிர மக்களுக்கான ஆட்சி இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்களின் ஆட்சி அதானி அம்பானிகளுக்கான ஆட்சி என்பதை விட வேறு ஒன்றும்
நம்ம ஒரு திட்டம் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு ஏர்போர்ட் வேணும், அத மேம்படுத்தி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஏழை எளிய அரசு சிந்தனைகளுக்கு அரசியல் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
அம்பானி வீட்டு கல்யாணம்னா பத்து நாள்ல, பத்தே பத்து நாள்ல ஒரு டிஃபென்ஸ் ஏர்போர்ட்டை பன்னாட்டு விமான நிலையமாக மாற்றி அந்த கல்யாணத்துக்கு கொடுத்தவர் தான் மோடி. இதுக்கு சேர்த்து இன்னும் இருபது டோல்கேட் கொண்டு வரும் போதான் மத்திய ஒன்றிய அரசாங்கம். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த டோல்கேட் எல்லாம் என்ன பண்ண போறோம்? எல்லா டோல்கேட்டையும் மூட போகிறோம் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல விவசாயிகளுக்கு இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தென்னை விவசாயிகள் மிக மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த தென்னை விவசாயிகளுக்கும் சேர்த்து விவசாயிகளுக்கான அடிப்படை ஆதார விலை வழங்கப்படும் என்பதை நான் இங்கே உறுதியாக உங்களிடம் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இப்படி மக்களுக்கான திட்டங்களை, மக்களுக்கான செயல்படுத்தக்கூடிய, மக்களை பற்றி நினைக்கக்கூடிய ஆட்சி மத்தியிலே வர வேண்டும். தொகை வழங்கப்படும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி தரேன்னு சொன்னப்ப யாரும் நம்பலையோ, அதே மாதிரி நம்பல. தலைவர் கலைஞர் அவர்கள் செய்து காட்டினார்கள். இன்னும் நிறைய வீட்டுல அந்த டிவி ஓடுது. நடுவுல அந்த மிக்சி கிரைண்டர் எல்லாம் வந்துச்சு, அது ஓடி போயிடுச்சுல. அதனால அதே போல அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்தார்கள், ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று. இன்று ஒரு கோடி பதினைந்து லட்சம் பெண்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. பஸ்ல கட்டணம் இல்லாத பயணம். ஆனா இதெல்லாம் கொடுக்கறதுக்கு காசு வேணும்ல. மறுபடியும் ஒரு விபத்துல பிஜேபி மத்தியிலே ஆட்சிக்கு வந்தால் வராது. ஆனா வந்தா இந்த திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு இன்னும் வரவேண்டிய பெண்கள் இருக்கு. ஆயிரம் ரூபாய் முகாம் அமைத்து நிச்சயமா தேர்தலுக்கு பிறகு கொடுப்பாங்க. அவங்களுக்கும் வர வேண்டிய காசு இதெல்லாம் கொடுக்கணும்னா தமிழ்நாட்டின் மீது மரியாதை இருக்கக்கூடிய, அக்கறை இருக்கக்கூடிய, நம்மளை மதிக்கக்கூடிய ஆட்சி அங்கே ஒன்றியத்திலே வர வேண்டும் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய ஆட்சியை, தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஆட்சியை நாம் அங்கே உருவாக்கி ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும். மறவாதீர்கள். இந்த தொகுதியிலே பெரியார் மண்ணிலே நம்முடைய வேட்பாளர் பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்திலே வாக்களித்து.